புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி தலைமையில் எஸ்சி எஸ்டி மக்களுக்கான பத்தாயிரம் காலி பணியிடங்களை நிரப்ப தவறிய தமிழக அரசை கண்டித்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி மற்றும் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு எஸ்சி எஸ்டிக்கான பத்தாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும், மக்களின் வாழ்க்கையோடு அரசு விளையாட வேண்டாம், சமூக நீதி பேசும் திமுக அரசு எஸ்சி எஸ்டி மக்களின் வாழ்க்கை பறிக்காதே என்ற பல்வேறு கோஷங்களை அரசுக்கு எதிராக எழுப்பினர்.
ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பறிக்காதே, பறிக்காதே, எஸ்சி எஸ்டி உரிமைகளை பறிக்காதே, பறிக்காதே.
தொடர்ந்து மேடையில் பேசிய கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள், எஸ்சி எஸ்டி மக்களுக்காக உள்ள பத்தாயிரம் காலி பணியிடங்களை நிரப்பவில்லை, அதற்காகத்தான் இந்த போராட்டத்தை கையில் எடுத்துள்ளோம். எஸ்சி எஸ்டி மக்களின் வாழ்வாதாரத்தில் திமுக அரசு தொடர்ந்து விளையாடி வருகிறது. நாளை மறுநாள் அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு முடிவு எடுக்க வேண்டும். இந்த அமைச்சரவைக் கூட்டத்தில் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட வேண்டும். காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான நேரம் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த மாதம் முப்பதாம் தேதிக்குள் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட வேண்டும். பணியிடங்களுக்கான தேர்வின் தேதியும் நிர்ணயிக்க வேண்டும். இது மக்களின் வாழ்வாதார பிரச்சினை. இது மதுக்காக நடைபெறும் கூட்டம் என்று நினைக்கிறார்கள். மது ஒழிப்பு மாநாடு என்று சொல்லிவிட்டு மது குடித்துவிட்டு மாநாட்டுக்கு செல்கிறார்கள். ஒரு சில நபர்களுக்கு மது குடித்தால்தான் தூக்கம் வரும். ஒரு சில நபருக்கு மது குடித்தால்தான் நல்லா பேசுவார்கள். கூட்டணி கட்சிகளை மிரட்ட வேண்டும் என்பதற்காக இதுபோன்று மாநாடுகள் நடைபெறுகிறது. வடநாட்டில் இருந்து பிழைக்க வந்த பெண்களையெல்லாம் கூட அழைத்து வந்து ஒவ்வொரு பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு மாநாட்டை நடத்த தேவையில்லை. இந்த மாநாட்டை நடத்தி அதிமுக மற்றும் திமுகவை மிரட்ட முடியாத நிலையில் உள்ளனர். எல்லோரும் காரி துப்புற அளவிற்கு மது ஒழிப்பு மாநாடு நடைபெற்றுள்ளது. பட்டியல் இன மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம். அவர்களுக்காக தொடர்ந்து போராடி வருகிறோம். புரட்சி பாரதம் கட்சி தவிர வேற யாரும் உண்மையாக மக்களுக்கு போராட்டம் நடத்துவதில்லை. இது அனைத்து மக்களுக்கான இயக்கம் என்று எல்லோரும் போல் ஏமாற்ற நினைக்கவில்லை. நாங்கள் கல்வி மற்றும் வாழ்வில் நாங்கள் முன்னேற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுத்து வருகிறோம். ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்று பல்வேறு பகுதிகளில் உள்ள திட்டங்கள் தமிழகத்தில் ஏன் இல்லை? தமிழகத்திற்கு கொண்டு வந்துள்ள திட்டங்களுக்கு முழு காரணம் புரட்சி பாரதம் இருக்கிறது. எல்லா துறைகளும் முன்னேற புரட்சி பாரதம் குரல் கொடுத்து வருகிறது. எங்கள் கட்சி நிர்வாகிகள் மீது காவல்துறையினர் வழக்கு போட்டாலும் நாங்கள் காவல்துறையினருக்காக தொடர்ந்து போராடி வருகிறோம். பதிமூன்று வருடங்களாக ஒரு எஸ்ஐ இன்ஸ்பெக்டராக முடியவில்லை, ஒரு இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பியாக முடியவில்லை. காவல்துறையினரின் வாழ்வாதாரம் குறித்து யாரும் கேள்வி கேட்கவில்லை. அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு புரட்சி பாரதம் கேள்வி கேட்டு அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டது. நாங்கள் உங்களிடம் இனாம் கேட்கவில்லை. இது மக்களின் உரிமை, மக்களின் உரிமைதான் கேட்கிறோம்.
மகளிர் உரிமை திட்டம் பொதுவான திட்டம் என சொல்லிவிட்டு எஸ்சி எஸ்டி மக்களின் பணத்தை திருடி எங்களுக்கே கொடுக்கிறார்கள். நம்முடைய பணத்தை எடுத்துக்கொண்டு ரேஷன் கடைகளில் இலவச பொருட்கள் வழங்குகிறார்கள். இதை பற்றி கேள்வி எழுப்பினார் நேரில் அழைத்து சமாதானம் செய்கிறார்கள். திமுக நம்முடைய நிதிகளை மடை மாற்றப்படுவது நிறுத்த வேண்டும். மத்திய மாநில அரசின் முழு நிதியும் முழுமையாக செலவழிக்காததை தான் புரட்சி பாரதம் கட்சி கண்டிக்கிறது. தொடர்ந்து செலவழிப்பது குறித்து திமுக வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். மக்களை தொடர்ந்து ஏமாற்றி வரும் போலி தலைவர்களை நாம் அடையாளம் காட்ட வேண்டும். இந்த அரசு முடிவதற்கு இன்னும் பதினேழு அமாவாசைகள் தான் உள்ளது. அதற்குள் இந்த திட்டங்களை செயல்படுத்துபவர்களாக என்று கேள்விதான் நாம் கேட்கிறோம். தொடர்ந்து எஸ்சி எஸ்டி மக்களின் காலி பணியிடங்களை நிரப்பவில்லை என்றால் இதுபோன்ற ஆர்ப்பாட்டத்தை ஒவ்வொரு மாவட்டத்திலும் கையில் எடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். திமுக அரசு இதுபோன்ற செயல்பாடுகள் தொடர்ந்தால் போராட்டம் கையில் எடுப்போம். நேற்று நடைபெற்ற விமான சாகச நிகழ்வில் மக்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் செய்யவில்லை. அதன் எதிரொலியாக ஐந்து நபர்கள் தற்போது உயிரிழந்துள்ளனர். அடிப்படை வசதிகள் செய்து கூட தர முடியாத அரசு குறித்து ஏன் கேள்வி கேட்கக்கூடாது? இதுபோன்ற செயல்பாடுகள் கொண்ட அரசு நமக்கு தேவையா என்று யோசிக்க வேண்டும். மக்களின் நலனுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் அரசு யோசிக்கவில்லை. எங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக தொடர்ந்து இதுபோன்ற இடையூறுகள் கொடுத்தால் கோட்டையை நோக்கி போராட்டத்தை எடுத்து வேண்டிய சூழ்நிலை அரசுக்கு ஏற்படுத்த வேண்டாம். அனாவசியமாக நாங்கள் சிறைக்கு செல்வதில்லை. எந்த சாதி கலவரத்தையும் தூண்டுவதில்லை. எங்களுடைய உரிமைக்காக எந்த போராட்டத்தையும் நாங்கள் தயாராக மேற்கொள்வோம். நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். இன்னும் இருபது நாட்களுக்குள் வேலைவாய்ப்பு குறித்த அறிவிப்பு வர வேண்டும். பணியிடங்கள் நிரப்புவது குறித்து எந்த அறிவிப்பும் வெளிவரவில்லை. கட்சி தலைமை அலுவலகத்தில் இருந்து ஒவ்வொரு மாவட்ட தலைநகரத்திற்கு இதுபோன்ற ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும். அறிவிப்பு வெளியாகும். மக்களின் நலனுக்காக நாம் சிறை செல்ல தயாராக இருக்க வேண்டும் என்று கூறினார்.
முப்பத்தி ரெண்டு அரசாணை எண் பிறப்பித்து அறிக்கை கொடுத்தார்கள். அனைத்து துறைகளுக்கும் கோப்புகள் சென்றிருக்கிறது, உடனடியாக வேலை வாய்ப்புகள் எடுக்கப்படும் என்று. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணிலே மீண்டும் சட்டமன்றத்திலே அதே கேள்வியை கடந்த வருடம் கேட்கின்ற பொழுதும்